வணக்கம் மக்களே, வணக்கம். இப்போ மீன் வலை விட போகிறாரு. இதில் வந்து மீன் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பார்க்கலாம் மீன் கிடைக்குமான்னு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. பாருங்கள், பொறுத்து வந்து பார்ப்போம். மீன் கிடச்சுன்னா லாபம், இல்லைன்னா நட்டம். வலை விட ஆரம்பிச்சிட்டாரு. இது தண்ணியில் இறங்கிட்டாரு. ஆழ மாட்டேங்குது. சரி பார்ப்போம் வாங்க வீடியோ. இந்த மாதிரி ஆழமான பகுதியில் விட்டுறாரு. எந்த அளவுக்கு மீன் எடுக்கணும்னு தெரியல. அரை வலை விட்டுட்டாரு. ஒரு மீன் பிடிக்கிற கை தேர்ந்தவர். எங்கள் ஊர் போர் மன்னன். பார்ப்போம் மக்களே வாங்க. உள்ளே ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தெரியும். ஃபுல்லாக வர முடிக்க போகிறாரு. முன்னிருந்தால் அப்படியே போய் கையிலே எடுத்துட்டுருவாரு.
தீனா தப்பு.
பார்த்துக்க மக்களே, இப்போ பிடிச்சிட்டாங்க. சரி, வலையை விட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து மீன் மாட்டும் போது வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தீ தீனை திணை பொருள் யாது யாது யாது? திணை என்பதன் பொருள் யாது?
அது வலையை முழுசாக நேரம் எடுத்து தான் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. மாட்டின மீன் எடுத்து தூக்கி நம்மக்கிட்ட போடுறாரு. நாங்கள் மக்களே சொல்லி சொல்லி மீன் பார்ப்போம். பாருங்க, 100 கிராம் மேலே வரும்.
தீ நை
ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்குது.
திணை என்பதன் ஏன் பாதாய் திணை என்பதன் பொருள்
பார்த்துங்க, இந்த சைஸ் தான் நம்ம வலையில் மாட்டோம். மறுபடியும் இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு. பார்க்கலாம் பார்க்கலாம். அதுவும் மறுபடியும் இன்னொரு மீன் மாட்டிக்குது.
ஓரோயில் பொருள் ஒழுக்கம்.
சொல்லு.
போர் மண் வேட்டைக்காரன். மீன் இருக்குது. கோட்டருக்கு பண்ணல, 12 மணி ஆக போகுது. என்ன பண்ணுறது? ராசகுமார் வரோம், வருவானா? ராசே இங்க வா.